வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு உருண்டை குழம்பு. இதில் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு மூணு பருப்பும் போட்டு சாஃப்டாக சூப்பராக செஞ்சுருக்கேங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் கூட செஞ்சுக்கிட்டோம்னா நைட்டு சப்பாத்திக்கு இந்த பருப்பு உருண்டையை உடச்சி விட்டு அதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றி சப்பாத்தியை தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு உருண்டைக்கு பார்க்கலாம்.
துவரம் பருப்பு ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு ஐம்பது கிராம், கடலப்பருப்பு ஐம்பது கிராம். பாருங்க, உலக்குல அரை உலக்கு இருக்கணும், அதான் ஐம்பது கிராம். மூணுமே எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நல்லா கழுவிக்கங்க. ரெண்டு தடவை கழுவிட்டு மூணாவது தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றி தான் நம்ம குழம்பு வைக்க போறோம்.
ஒரு மிக்சி ஜாரில் உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு, சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவு கொஞ்சமாக போடுங்க, மூணு பச்சை மிளகா. இதை நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். பருப்பை தண்ணி வடித்து வச்சுருக்கேன். ரெண்டு டைமாக நம்ம போட்டுக்கலாம். சின்ன மிக்சியாக இருக்க வச்சு கொரகொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. இந்த வைப்பரில் ரெண்டு தடவை செஞ்சீங்கன்னா கூட போதும். அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க கொர கொரன்னு, அப்போதான் டேஸ்டாக இருக்கும் உருண்டை. எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, பருப்பு ஊற வச்ச தண்ணி, அதை கொஞ்சம் ஊற்றி நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. இதை வச்சுதான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். நாலு பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது, பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இஞ்சி துண்டு கொஞ்சமாக போடணும், ரொம்ப போடக்கூடாது. தேங்காய் ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ, கருவேப்பிலை பொடியாக நறுக்குது ஒரு ஈர்க்கு, கொத்தமல்லி தழை கொஞ்சம். எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுலாம் ஒரு சின்ன குடும்பத்துக்கு போதுங்க. அப்படியே நம்ம உருட்டிக்கலாம். நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி உருட்டிக்கலாங்க. சின்னதாக வேணாலும் உருட்டிக்கங்க, பெருசாக வேணாலும் உருட்டிக்கங்க. நான் ஒரு மீடியமாக உருட்டுறேன். எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கலாம். இந்த உருண்டையை ரெண்டு எடுத்து வச்சு பிள்ளைகளுக்கு வடை கூட போட்டு கொடுக்கலாங்க, டேஸ்டாக இருக்கும். அப்படியே இட்லி தட்டில் அழகாக அடுக்கி வச்சு இட்லி பானையில தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். தண்ணி கொதிக்குது. இப்படியே வச்சு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வேக வச்சுக்கலாம். இது வேகக்குள்ளாட்டியும் இன்னொரு அடுப்புல மண் சட்டி வச்சிருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூன்,
சோம்பு கால் ஸ்பூன், பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கல்பாசி சின்ன துண்டு, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். கருவேப்பிலை ஒரு இருக்கு, சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்னதா பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு நாலு பல்லு பொடியா நறுக்குனது. தேவையான அளவு கல்லுப்பு. வணக்கிட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணதே போட்டுக்கலாம். வணக்கி விட்டுக்குவோம். மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூன். காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். நல்லா வணக்கிக்குவோம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பருப்பு தண்ணியை கொஞ்சமா ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு வேகட்டும். தொக்கு பதத்துக்கு எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. எலும்புச்ச அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேங்க. அதை அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இதை நான் வந்து மிக்சி கழுவுன தண்ணி, பருப்பு ஊற வச்ச கழுவுன தண்ணி எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். அதனாலதான் இந்த புளி வந்து உங்களுக்கு இந்த கலர்ல இருக்கு. அப்பதான் நல்லா வாசமா இருக்கும் குழம்பு. பச்சை வாசனை போக எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன தேங்காய் மூடி அரை மூடி திருவுனது போட்டுக்கலாம். மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். பருப்பு உருண்டை நல்லா வெந்துருச்சு. அப்படியே எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுதான் நம்ம குழம்புல போடணும், சூடா போடக்கூடாது. பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிடுச்சு. அரைச்ச கலவையை அப்படியே ஊத்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஆற வச்ச உருண்டைய எடுத்து போட்டுக்கலாம். இது உருண்டை வந்து இட்லி பானையில வேக வச்சு நம்ம செய்யறோங்க. இன்னொரு இது வந்து வேக வைக்காம அப்படியே போடுறது, அது இன்னொரு நாளைக்கு அப்லோட் பண்றேன். இது பிகினர்ஸ் கூட செய்யலாம், பயம் இல்லாம. லேசா அப்படியே கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிருங்க. சிம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். ஒன்று கூடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.